இந்த பால் போயிட்டு அந்த பானைக்குள்ள உழுவணும், அதான் வின்னு. பால் இல்லாத காரணத்தால் கொய்யாக்கா.
சரிப்பா, சரிப்பா.
1,
புவிகா.
அடுத்த கேம் விளாடலாம்.
2.
நல்லா போடு, கரெக்டா அதே போடு.
கண்ணில் போட்டீங்களா?
யார் அழுவுறது?
சரி சரி சரி.
அடுத்து யார் யாரு?
நான் விளாடலையே, நான் கூட இன்னும் விளாடல.
இங்க இருந்து இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல.
வா வா.
பின்னாடி பின்னாடி. ஆறு சாலை.
மூணுல எத்தனை போறோம்?
மூணுல எத்தனை யாரு அதிகமா போறாங்களோ அவங்க
யாரு போறா? அதிகம் போறா அவதான் வின்னு.
சரி சரி சரி.
கீழே போனாங்க.
சுத்தி விடக்கூடாது, மேல விடுறது.
போ
போறப்பட்டவங்க கேட்பாரு. ஆமா.
செவத்தை பத்தி விடக்கூடாதா?
கரெக்டா.
அவுட்டு.
அடுத்து வேற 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 நம்ம வாடியா?
தமிழ்.
சரி சரி
ம், போடு.
சரி சரி. அது என்ன தங்கச்சி தானே. ஒண்ணு.
போடு போடு.
ரெண்டு.
வா வா வா, போய் வா.
அப்புறம் இதுக்குள்ள போடுங்க, தன்னால வெளில போறேன்.
சரி, கண்ணை கசக்காத போய். சிரிக்காம போடணும்.
ஏ, போட்டுருச்சு.
இல்ல.
போடலையா?
இந்த அக்கா அவங்க.
ஒண்ணு.
போய் பாரு.
ஏ, வெரி குட். அத்தை வின் பண்ணிட்டாங்க. ஒரு தடவை போட்டாலே வின்னு.
ஒண்ணு ஒண்ணு. ஒண்ணுதான்.
பாரு, மாமா அத்தை வானா என்ன, மாமா வானா என்ன, 50 ரூபா வரப்போதே ஒண்ணுதே ஒண்ணுதேன்ட்டாரு.
அடுத்து யாரு? அன்பு போட்டேன்.
ஏன்டா வந்து போட
இப்ப அடுத்தது மாமா.
பாருடா. ஆ, ஊதி விடு, கண்ணை ஊதி விடு.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறாங்களான்னு பாப்போம். இல்ல.
அதை முன்னாடி வைங்க.
இல்ல.
சத்தி நாட்டி வசதி.
அவ அந்த சைடா?
என்ன மாமா வாட்டர் தாண்டுது.
ஆ, உட்காருங்க.
அத்தை போட்ட தைரியம் இருந்தா மாமா போடல.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஒண்ணு. ரெண்டு.
என்ன மச்சான், குறி தப்பு தப்பா போகுது.
வேற வேணியா சத்யாவா?
நானு தனம்.
தானா?
நானும் இருக்கேன்.
சத்யா செய்ய போட்டியா?
நீங்க போகும்போது நான் புடிச்சுக்கிறேன்.
ஓகே, ஆட்டக்கூடாது, ஓகேவா?
ஒண்ணு.
அப்புறம் ரெண்டு பேரும் சண்டையில குடிக்கிறீங்க.
ரெண்டு.
ஏ, என்ன
சண்டை போடக்கூடாது.
ஏய், என்னடா
வரும்?
மூணு.
பாத்தியா?
சண்டை போடக்கூடாதா?
யாருதான் போடுறது?
யார் எல்லாரும் போட்டாச்சா?
அழுகக்கூடாது. சரி சரி. ஏய், எதுக்குடா அடிக்கிற? உச்சிரு உச்சி. கை
இந்த பாரு, உரிச்சிருவேன்.
சரி, அழுகக்கூடாது.
அமைதியா இருக்கணும், யாரையும் அடிக்க கூடாது.
பின்னாடி அங்கக்கா.
வருமே. இது வந்து ஜாரி கடிக்கிறது ஒண்ணு.
பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசக்கூடாது.
ரெண்டு, மூணு.
Just miss.
அங்க போய் தட்டிக்கிட்டு போய் நில்லு, யாரும் அடிக்க மாட்டாங்க. ஒண்ணு.
வாய் ஓரா பேசாதடா.
ரெண்டு, மூணு, அவ்வளவுதான். முடிஞ்சுதா?
இந்த பாரு, அக்காவை அடிக்க கூடாது. அப்புறம் எப்படி நீ அங்க போவ?
ரெண்டு, அது சேர்க்காத.
செவுத்துல விழுந்துருச்சு.
மூணு.
சித்ரா அத்தை தான் வின்னு. கிஃப்ட் கொடுங்க, கிஃப்ட் கொடுங்க, அத்தை கிஃப்ட் கொடுங்க, அத்தை கிஃப்ட் கொடுங்க. மாமா கொடுங்க 100 ரூபா.
ஜெயிச்சதுன்னா கொய்யாக்கா.
கொய்யாக்கா.
சண்டை போடாத.
கிஃப்ட் கொடுக்கலாம் வாங்க. ஏய், இங்கே மேலேயே கொடு, கீழே கொடுக்காத. கீழே போவேணாம், அங்கேயே தான் சத்தியா இருக்கு. இந்தாதான் கையிலேயே தானே வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்தா. என்ன மச்சான், ஒரே தோல்வியா போகுது. பார்த்தீங்களா கிருஷ்ண ராதே.
ஃபர்ஸ்ட் ஜெயிச்சது நான் தான். மூணு வாட்டி நாலு வாட்டி போயிட்டு வந்துட்டேன்.
அடுத்ததுல ஜெயிச்சிடலாம்.
உலக காசு.
எல்லாரும் போங்க, அப்புறம் கடைசியில வரேன்.
எவ்வளவு? 1000 ரூபாய், 2000.
எவ்வளவு மச்சான்? எது? 100 ரூபா.
பரிசு.
100 ரூபா, 100 ரூபா. கட்டி ஆஃப். ஏ, கிஃப்ட் தரீங்களா இல்லையா?
கிட்ட ஆளுக்கு ஒரு ஒரு கொய்யாக்கா அப்படின்னு கொடுத்துருவான்.
கொய்யாக்கா கொடுத்தா மாமா, அப்போ அத்தையும் கிஃப்ட் வாங்குறாங்கல்ல, ஒரு கொய்யாக்கா கொடுத்தா போதுமா?
ஆ, போதும்.
ஓகே, கீழே போய் கிஃப்ட் கொடுக்குறாங்க, போய் பார்ப்போம்.
விட்டு வச்சுனா மடப்ப பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா மேல இருக்கிற ஆளுக்கு அப்புறம் கீழே கொண்டு வரேன்.
இது கைப்பிடி சோறு போடல, அதனால தான் நான் சொன்னேன்.
இப்படி போடுவாங்க.
வீட்டுக்கார் சார்பா என்ன கொடுங்க. First prize. ஆமா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் செங்கலை வச்சிருக்கிறதுக்கு வருணாங்க அப்பா.
மச்சான் வாங்க வாங்க, பிரைஸ் வாங்கிக்கோங்க. மச்சான் வாங்க, பிரைஸ் வாங்கிக்கோங்க வாங்க.
100 ரூபா.
ஆத்தா.
பா, 11 மணிக்கு வந்தா டைம் போனதே தெரில.
கிளாப் பண்ணுங்க, கிளாப்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. பொங்கல் அதுவுமா 100 ரூபா கிஃப்ட் வாங்கிட்டாரு.
வாங்க வாங்க, கிளாப் பண்ணுங்க.
இப்ப வாய்ஸ் வரும்.
மச்சான் நம்மளுக்கு தான் இன்னைக்கு காசு ஓடி.
மச்சான் மச்சான் எல்லாருக்கும் ஷேரிங்கு.
ஆமா ஆமா.
தமிழ் வராததுக்கு சேர்த்து காசு வாங்குறீங்க.
அத்தை அத்தை சொம்புக்குள்ள போடுறது இல்ல, பானைக்குள்ள கொய்யாக்கா போட்டது.
அத்தை சொம்புக்குள்ள பானைக்குள்ள கொய்யாக்கா அந்த கேம்ல அத்தை வின்னு. சரி,
அவ்வளவுதான், ஏன் முடிஞ்சு போச்சு.
ஆறுதல் பிரைஸ் யாருக்கும் கிடையாதா?
எதுக்கு? வேண்டாம் வேண்டாம்.
500 கொடுக்கணும்.
ஏ மாமா என்ன சொன்னாரு? கீழே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கொய்யாக்கா புடிங்கி தரேன், கிஃப்ட் எல்லாம் கிடையாதுன்ட்டாரு.
ஏய் அப்பா அடிக்க கூடாது.
சரி பரவாயில்ல, கிளாப் பண்ணுவோம்.
அனன்யா அக்கா, ஓகே.
மாமா ஜெயிக்கல.
அக்காவுக்கு சாரி சொல்லியிருப்பான்.
மாமா ஜெயிக்கல, மாமா மேல கொஞ்ச நேரம் நின்னதுக்காக 100 ரூபா அடிச்சாரா?
கொய்யாக்கா அடிச்சதுக்கா? கொய்யாக்கா அடிச்சார்ல. ஆமா ஆமா.
அப்படியா? சரி சரி.
சரி, சோறு எல்லாத்தையும் போட்டு எடுத்தா சித்ரா, சோறு இருந்தாலும் போட்டு.
சாப்பாடுலாம் வேண்டாம். ஒரு அடுப்பில் டீ கொதிக்கிறது. என்னப்பா? சரி, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேம் ஓவரால் முடிஞ்சிச்சு இந்த வருஷத்துக்கான பொங்கல் கேம்.
பொங்கல் பொங்கல் கேம். சரி, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். போய் நானும் போய் என்ஜாய் பண்றேன் ஃபேமிலியோட. Bye bye. Game இருக்கா? இன்னொரு கேம் இருக்கா வேணி? ஏ ஓய், இன்னொரு கேம் இருக்கா? முடிஞ்சிருச்சா? இந்த 100 ரூபா பின்னாடி இருக்கா, அப்படியே தரேன். ஒரே ஒரு கேம் வைங்க, நானும் செலவு பண்றேன்.
எதுக்கு அதை கதைக்கு தெரியுங்களா?
Bye bye.
இதுல போடலாம் எல்லாமே.